கொஞ்ச நாள் முன்னாடி வடபழனியில் இருக்கிற ஃபோரம் மாலில் ஒரு வேலையாக இருந்தது, ஷாப்பிங் வேலை இருந்தது, போயிருந்தேன். அப்போ அங்கே நடுவில் இருக்கிற அந்த ஒரு ஓப்பனாக ஒரு ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, அங்கே பார்த்தோன்னா நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு சின்ன குழந்தை ஒரு சின்ன காரில் உட்காந்து அழகாக ஓட்டிட்டு போயிட்டு இருந்தது. இதை நம்ம பலமுறை பார்த்துருந்தாலும் நான் அதை ரொம்ப ரசித்தேன். ஏன்னா அந்த குழந்தை வந்து யார் மேலேயும் இடிக்காம ரொம்ப இப்படி வளைஞ்சு வளைஞ்சு உடம்பெல்லாம் வளைச்சு ஓட்டிட்டு போகிறத பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இந்த குழந்தை இதை என்ஜாய் பண்ணி ஓட்டிட்டு போகுதுன்னு பார்க்கும்போது எங்களுக்கு பின்னாடி அப்போதான் அதுக்கப்புறம் கவனிச்சேன், எங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து ரிமோட் வச்சுக்கிட்டு அவர் தான் அந்த காரை இயக்கிட்டு இருக்கார். அது வரைக்கும் நமக்கும் தெரியும் இது கண்டிப்பா ரிமோட் ட்ரிவன் காருங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் அந்த ரிமோட்டை பார்க்காத போது அந்த குழந்தை தான் ஓட்டுது அப்படிங்கிற மாதிரி தெரியும் போது ரொம்ப அது ஒரு வேடிக்கையாகவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது பார்க்கறதுக்கு. ஆனா அதே சமயம் அந்த குழந்தை நினைச்சுக்கிட்டு இருக்கு நம்ம தான் காரை ஓட்டுறோம், நம்ம தான் வளைஞ்சு வளைஞ்சு கரெக்டா போறோம்னு நினைக்குது. ஆனா உள்ளபடியே ரிமோட் யார் கையிலயோ இருக்கு. அந்த மாதிரி சில பேருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தானாக எதையும் சிந்திக்க மாட்டாங்க, தானாக முடிவுகள் எடுக்க மாட்டாங்க. எப்பவுமே வந்து யாராவது ஏதாவது சொல்லும் போது உடனடியா செஞ்சுட்டு அப்புறமா வருத்தப்படுவாங்க. ஏன்னா இவங்க சிந்திக்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கவுன்சிலிங்ல பேசும்போது சொல்லுவாங்க, நிறைய பணத்தை வந்து நான் கொடுத்துட்டேன் ஒருத்தருக்கு, எனக்கு இப்ப திரும்ப வரமாட்டேங்குது. இப்போ சாதாரணமா வந்து ஒரு வீட்டுல இருக்கிற பெண்மணி, வேலைக்கு போகாதவங்க, சம்பாதிக்காதவங்க, அந்த மாதிரி யாருக்கோ பணம் கொடுத்தாங்கும் போது நம்ம என்ன நினைப்போம், ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் அந்த மாதிரி நினைச்சு நான் கேட்டேன் ஒரு பெண்ணை, எவ்வளவு பணம் அப்படி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா 8 லட்சம் ரூபான்னு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பணம் எப்படி நீங்க கொடுத்தீங்க? கணவருக்கு தெரியுமானா தெரியாது, பிள்ளைங்களுக்கு தெரியுமானா தெரியாது. இப்ப என்ன பண்றதுன்னு புரியல. அதே மாதிரி இன்னொரு ஒரு மனிதர், அவர் என்ன சொன்னார்னா, ஆபீஸ்ல வந்து சில விஷயங்கள் நடக்கும்போது எனக்கு அது சம்மதம் இல்லை, ஒரு வேலையை வந்து இப்படிதான் செய்யணும்னு இருக்கு, சில ரூல்ஸ் இருக்கு, ஆனா அதை கொஞ்சம் ஷார்ட்கட் பண்ணி பண்ணும்போது நாளைக்கு பின்னாடி பிரச்சனை வரலாம்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னோட டீம்ல என்னை வந்து அதுக்கு சப்போர்ட்டா பேச சொல்லும் போது நான் பேசிடுறேன். அப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம செஞ்சது தப்புன்னு என் மனசுல அப்படியே ஒரு வருத்தம் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சில நேரங்கள்ல மற்றவர்கள் கையில ரிமோட்டை கொடுக்காம உங்க வாழ்க்கையில சில முடிவுகள் அப்படின்னு வரும்போது நாம கொஞ்சம் சிந்திச்சு எடுத்தோமானா தவறுகள் இல்லாமல் உங்களால செயல்பட முடியும்.